வணக்கம், Pollachi Today செய்தி தொகுப்பு.
தேசிய அளவில் நடைபெற்ற நீர் மேலாண்மை போட்டியில் பொள்ளாச்சியைச் சேர்ந்த ஒடையகுளம் நீரினை பயன்படுத்துவோர் விவசாயி முதலிடம். குடியரசுத் தலைவரிடம் விருது பெற்று வந்த விவசாயிக்கு மேளதாளங்கள் முழங்க வரவேற்பு. இந்திய அளவில் இருபத்தி நான்கு மாநிலங்களில் உள்ள தொன்னூற்றி நான்காயிரம் பாசன சங்கங்களுக்கு நுண்ணுயிர் பாசன முறையில் குறைந்த தண்ணீரில் அதிக மகசூல் பெறும் வகையில் நீர் மேலாண்மை முறையை செயல்படுத்தும் பாசன நீர் பயன்படுத்துவோர் சங்கங்களுக்கிடையேயான ஆறாவது தேசிய அளவிலான நீர் மேலாண்மை போட்டி நடைபெற்றது. இந்த போட்டியில் தமிழகம் சார்பில் பொள்ளாச்சி ஆழியாறு பாசன திட்டத்தில் வேட்டைக்காரன் புதூர் கால்வாய்க்குட்பட்ட ஒடையகுளம் நீரினை பயன்படுத்துவோர் சங்கத்தினர் இந்த நீர் மேலாண்மை போட்டியில் பங்கேற்றனர். இந்த போட்டியில் ஆழியார் அணையிலிருந்து விளைநிலத்தில் உள்ள பயிர்களில் வேர் வரை பாசன நீர் கொண்டு செல்லும் நுண்ணுயிர் பாசன முறையிலும் குறைந்த அளவு தண்ணீரில் அதிக மகசூல் வகையில் செய்யப்பட்ட இந்த ஒடையகுளம் பாசன சங்கம் தேசிய அளவிலான நீர் மேலாண்மை போட்டியில் முதலிடம் பிடித்துள்ளதாக மத்திய அரசு அறிவித்திருந்தது. இதற்கான விருது வழங்கும் விழா நேற்று டெல்லியில் நடைபெற்ற போது ஒடையகுளம் நீரினை பயன்படுத்துவோர் சங்கத்தின் தலைவர் விக்ரம் முத்து ரத்ன சபரி விவசாயிக்கு குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு விருது வழங்கி கௌரவித்தார். இந்நிலையில் விருது பெற்று இன்று சொந்த ஊரான ஆனைமலைக்கு வந்த விவசாயிக்கு ஆழியார் பாசன விவசாயிகள் மாலை அணிவித்தும் சால்வை அணிவித்தும் பட்டாசு வெடித்தும் மேளதாளங்களுடன் ஊர்வலமாக அழைத்து சென்று வரவேற்பளித்தனர். ஆழியார் அணையிலிருந்து கடந்த இரண்டாயிரத்து பதினெட்டாவது ஆண்டிலிருந்து நுண்ணுயிர் பாசனம் மூலம் சாகுபடி செய்யப்பட்டு நல்ல மகசூல் செய்ததன் காரணமாக தேசிய அளவிலான நடைபெற்ற நீர் மேலாண்மை போட்டியில் முதலிடம் பிடித்திருப்பது மகிழ்ச்சி அளிப்பதாகவும், இந்தியாவிலேயே நுண்ணுயிர் பாசனத்தில் தமிழகம் முன்னுதாரணமாக இருப்பது இந்த விருது மூலம் நிரூபித்து இருப்பதாகவும் நீர் மேலாண்மை விருது பெற்ற விவசாயி விக்ரம் முத்து ரத்ன சபரி தெரிவித்தார்.
என்ன சொல்ல வர்றீங்க?
ஆ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதில் வந்து இருந்து அறுபத்தி நாலு வரைக்கும் இந்த டேம் கட்டப்பட்டு பாசனத்துக்கு வந்தது. அன்னைக்கு இருந்த டெக்னாலஜியை வச்சு புவியீர்ப்பு விசையில் ஓப்பன் கெனால் சேனல் முறையில் தான் பாசனம் நடைபெற்றது. இப்போ மாடர்னைசேஷன் டெக்னாலஜியில் ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேருந்து எங்கள் பாசன சங்கம் வந்து வேட்டைக்காரன்புதூர் கால்வாய் உடைகுளம் கிராம நீர் பயன்படுத்தும் சங்கம் வந்து நுண்ணீர் பாசன திட்டத்தை முழுமையாக வந்து செயல்படுத்தி இருக்கு.
என்ன சத்தம் கீழே?
அதுவும் இல்லாமல் நாங்கள் டேம்லேருந்து வேர் வரைக்கான நுண்ணீர் பாசன திட்டத்தை அமைக்கிறதுக்காக தமிழக அரசுகிட்ட முறையிட்டதில் ஏழைகள் கூட்டம் ஒதுக்கி அந்த நுண்ணீர் பாசன திட்டத்துக்கான ஆய்வு மேற்கொண்டிருக்கு. இந்த நுண்ணீர் பாசன திட்டம் அமைக்கிற பட்சத்தில் டேம்லேருந்து ரூட்டு வரை, அதாவது வந்து வேர் வரைக்கும் உண்டான நுண்ணீர் பாசன திட்டம் அமைக்கிற வரைக்கும் வந்துச்சுன்னா வந்து இங்கே பரம்பிக்குளம் ஆழியார் பாசன திட்டத்தில் மட்டும் இல்லை, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய புவியீர்ப்பு விசையில் பாயக்கூடிய எல்லா டேம்லையுமே வந்து பைப் இரிகேஷன் நெட்வொர்க் பண்ணணும்னா அரசாங்கம் இலவசமாக கொடுக்கக்கூடிய மானியத்தில் கொடுக்கக்கூடிய கரண்ட்டை நாங்கள் மிச்சம் பண்ணி அதிக மகசூல் எடுக்க முடியும். இது வந்து தண்ணி சம்மந்தமானது. அதுக்கப்புறம் வந்து நாங்கள் ஒரு சாஃப்ட்வேர் டெவலப் பண்ணியிருக்கிறோம். அது வந்து விவசாயிகளுடைய ஒருங்கிணைந்த பண்ணை மேலாண்மையை ஊக்குவிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ நாங்கள் வந்து ரெண்டு சொல்யூஷனும் கொடுத்தோம். தண்ணி எப்படி சிக்கனமாக பயன்படுத்தி கொண்டு வந்து விவசாயிகளை வந்து வெள்ளாமை விளைச்சல் வச்சு பண்ணுறது, அதை எப்படி உற்பத்தி பண்ணுறது, சந்தைப்படுத்துதல் சம்மந்தமான இருக்கிறனால நம்ம இந்திய அளவில் சிறந்த பாசன சங்கமாக தேர்வு செய்யப்பட்டு குடியரசுத் தலைவர் அவர்களால் நேற்று விருது வழங்கப்பட்டது.
சரிங்க, ஓகே, thank you.
இருநூற்றி தொன்னூற்றி ஐந்து கிராம ஊராட்சிகளில் வசிக்கும் பொதுமக்கள் பயன்பெறும் வகையில் ஐம்பத்தி ஓரு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் கூட்டு குடிநீர் திட்டத்தின் சீரமைப்புக்கான பணிகளை அமைச்சர் மு பெ சாமிநாதன் துவக்கி வைத்தார். நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறை குடிநீர் வடிகால் வாரியம் சார்பில் பொள்ளாச்சி வடக்கு தெற்கு கிணத்துக்கடவு ஒன்றியங்களில் உள்ள இருநூற்றி தொன்னூற்றி ஐந்து கிராம ஊராட்சிகளில் வசிக்கும் சுமார் நான்கு லட்சத்தி பதினோராயிரத்தி முன்னூற்றி நாற்பத்தி ஐந்து பொதுமக்கள் பயன்பெறும் வகையில் ஐம்பத்தி ஒரு கோடி ரூபாய் மதிப்பில் கூட்டு குடிநீர் திட்டத்தின் மறுசீரமைப்பு பணிகளின் துவக்க விழா அம்பராம்பாளையம் சுத்திகரிப்பு நிலையத்தில் நடைபெற்றது. இதில் தமிழ் வளர்ச்சி மற்றும் செய்தித்துறை அமைச்சர் மு பெ சாமிநாதன், பாராளுமன்ற உறுப்பினர் ஈஸ்வரசுவாமி கலந்து பணிகளை தொடங்கி வைத்தார். இதில் கோவை தெற்கு மாவட்ட செயலாளர் தளபதி முருகேசன், திருப்பூர் கிழக்கு மாவட்ட பொறுப்பாளர் பத்மநாபன், பொள்ளாச்சி நகர பொறுப்பாளர்கள் நவநீத கிருஷ்ணன், அமுதபாரதி, நகரமன்ற தலைவர் சியாமலா நவநீத கிருஷ்ணன் உள்ளிட்ட ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.
அதாவது அது பராமரி அது வந்து தூர்வாரதுக்காக உடுமலைப்பேட்டை நிகழ்ச்சியில் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் வந்தபோது பத்து கோடி ரூபாய் அறிவித்தார்கள். அதற்கான பணிகள் நடைபெற்று வருகிறது. அதாவது நிதி ஒதுக்குகிற சூழ்நிலை வந்திருக்கிறது. மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு கோப்பு செல்ல இருக்கிறது. என்றவுடன் அதுக்கு அனுமதி கிடைத்துவிடும். அதிகாரியுடைய பரிசீலனை இருக்கிறது. அதே அது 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 வந்து தூர்வாருகிற பணி. உடைப்பு ஏற்பட்டது என்பது அது ஏற்கனவே நீண்ட நாட்கள் ஆகிவிட்டது. அதில் பராமரிப்பு பணி தேவைப்பட்டது. அந்த நேரத்தில் அந்த உடைப்பு ஏற்பட்டு கொஞ்சம் சேதாரம் ஏற்பட்டு விட்டது. தண்ணீர் கொஞ்சம் வீணாகிவிட்டது. உடனடியாக அது ஒரு உப்பாறு அணையில் திறந்து விட்டு, ஆற்றில் திறந்து விட்டு அதை நீர்வளத்துறை அமை அதிகாரிகள் அதை சரி பண்ணி விட்டார்கள். பணிகள் விரைவாக நடைபெற்று வருகிறது, பராமரிப்பு பணி. எனவே ஒரு ஒட்டுமொத்தமாக சுமார் நாலாயிரம் கோடி ரூபாய்க்கான ஒரு புனரமைப்பு பணி, காங்கிரீட்டில் அதே போல் பழுதடைந்த மதகுகள் சரி செய்வது, இதுக்கெல்லாம் திட்டமிடப்பட்டிருக்கிறது. ஒன்றிய அரசினுடைய நிதியும் மாநில அரசினுடைய நிதியும் பெற்று அதை செய்வதற்கு அரசு முயற்சி செய்து கொண்டிருக்கிறது.
ஆனைமலை அடுத்த குப்புச்சிப்புதூர், மேட்டுப்பதி, பாறைப்பதி போன்ற பகுதிகளில் கடந்த இருபது நாட்களுக்கு மேலாக சிறுத்தை நடமாட்டம் அதிக அளவில் இருந்தது. குறிப்பாக அங்குள்ள ஆடு மற்றும் கன்றுக்குட்டிகளை தொடர்ந்து அடித்து சாப்பிட்டு வந்தது. இதனையடுத்து விவசாயிகள் வனத்துறையினருக்கு சிறுத்தையை கூண்டு வைத்து பிடிக்க வேண்டும் என கோரிக்கை வைத்தனர். இவர்களின் கோரிக்கையை ஏற்று மூன்று இடங்களில் கூண்டு வைத்து இரவும் பகலாக சுழற்சி முறையில் வனத்துறையினர் கண்காணிப்பு பணியில் ஈடுபட்டு வந்தனர்.
இந்நிலையில் நேற்று இரவு பாறைப்பதி அருகே உள்ள ஒரு கூண்டில் வைக்கப்பட்டிருந்த இறைச்சியை சாப்பிட சென்ற சிறுத்தை கூண்டுக்குள் மாட்டிக்கொண்டது. இதனையடுத்து அங்கு விரைந்து வந்த வனத்துறையினர் கூண்டில் அகப்பட்ட சிறுத்தைக்கு வன கால்நடை மருத்துவர் மூலம் மயக்க ஊசி செலுத்தப்பட்டு டாப்ஸ்லிப் அருகே உள்ள யானைக்குத்தி பகுதி மற்றும் சோலை பகுதிக்கு கொண்டு வந்து அங்குள்ள அடர்ந்த வனப்பகுதியில் பத்திரமாக நள்ளிரவில் விடப்பட்டன. மேலும் பொதுமக்களை அச்சுறுத்தி வந்த சிறுத்தை கூண்டில் அகப்பட்டு அடர்ந்த வனப்பகுதியில் விடப்பட்டுள்ளதால் பகுதியை சேர்ந்த மக்கள் மற்றும் விவசாயிகள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர்.
தேசிய பச்சிளம் குழந்தைகள் வாரத்தை ஒட்டி கர்ப்பிணிகளுக்கு குழந்தைகளை கையாள்வது குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டது. வருடம்தோறும் நவம்பர் பதினைந்தாம் தேதி முதல் இருபத்தி ஓராம் தேதி வரை தேசிய பச்சிளம் குழந்தைகள் வாரம் உலகம் முழுவதும் அனுசரிக்கப்படுகிறது. அதையொட்டி பொள்ளாச்சி அரசு மாவட்ட தலைமை மருத்துவமனையில் மருத்துவமனை கண்காணிப்பாளர் மருத்துவர் ராஜா ஆலோசனை பேரில் குழந்தைகள் நல சிறப்பு மருத்துவர் செல்வராஜ் மற்றும் குழந்தைகள் நல மருத்துவர் சிவசங்கர் ஆகியோர் கர்ப்பிணிகளுக்கு அவர்களின் உடல் நல பராமரிப்பு மற்றும் வளர்ச்சியில் கவனம் செலுத்துவது, தாய்ப்பால் கொடுப்பது, குழந்தையின் குடல் இயக்கத்தை கவனிப்பது மற்றும் மருத்துவ ஆலோசனையை பெற்று வாரத்திற்கு ஓரிரு முறை குழந்தைக்கு குளிக்க வைப்பது மற்றும் குழந்தையின் குடல் இயக்கத்தை கண்டறிவது, வயிற்றுப்போக்கு அல்லது மலச்சிக்கல் இருந்தால் மருத்துவரை அணுக வேண்டும், குழந்தையின் வளர்ச்சியையும் உடல் நலத்தையும் கண்காணித்து பாதிப்பிருந்தால் மருத்துவரை அணுகி ஆலோசனை பெற வேண்டும் என்பது உட்பட ஆலோசனைகள் வழங்கப்பட்டது. தலைமை செவிலியர் தனலட்சுமி உட்பட தாய்மார்கள், கர்ப்பிணிகள் கலந்து கொண்டனர்.
செய்தி தொகுப்புகள் இத்துடன் நிறைவடைகிறது. மேலும் தொடர்வதற்கு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும்.